Hello friends, welcome to V1 Tamil Jobs. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஸ்ட் ஜாப் பற்றி தாங்க. தற்போதைய காலகட்டத்தில் வேலை தேடுறவங்களுக்கு இணையதளம், யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலகிராம்னு ஏகப்பட்ட தளங்கள் வந்து அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலை தேடுறவங்களுக்கான வேலையை இந்த டிஜிட்டல் உலகம் ரொம்ப எளிதாக கொடுத்துருக்கு. ஆனால் அதுதான் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்குது. உதாரணமாக சொல்லப்போனால், இப்போ நீங்கள் ஒரு கடுமையாக ஒரு வேலைவாய்ப்பை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு திடீர்னு ஒரு யூடியூப் மூலியமாகவோ இல்லை ஒரு டெலகிராம் சேனல் மூலியமாகவோ ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு நீங்கள் உடனே உங்கள் ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஒரு சில நாள் கழித்து அந்த கம்பெனியிலேருந்து ஏதாவது ரிப்ளை வருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனியிலேருந்து உங்களுக்கு எந்த பதிலும் வராது. அதுக்கு பெயர் தான் கோஸ்ட் ஜாப், அதாவது போலியான வேலைவாய்ப்பு விண்ணப்பம். தற்போது இந்த வேலைவாய்ப்பு சந்தையில் இது போன்ற கோஸ்ட் ஜாப்புகளை போஸ்ட் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. எந்த அளவுக்கு வேலை தேடுறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டு போகுதோ அதே அளவுக்கு எண்ணிக்கைக்கு இந்த மாதிரி கோஸ்ட் ஜாப் பண்ணுறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகிக்கிட்டே போகுது. ஒரு சில இணையதள பக்கங்கள்லையோ இல்லை யூடியூப் சேனல்கள்லையோ இல்லை டெலகிராம் சேனல்லையோ அவங்களா தானாக ஒரு போலியான வேலைவாய்ப்பை உருவாக்கி அதை போஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் அவங்க தொடர்ந்து இணையதளத்தில் எப்பயுமே ஆக்டிவாக இருக்கிறாங்க அப்படின்னு காமிக்கிறதுக்காகத்தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம், நீங்கள் வீட்டிலிருந்தே வேலை பார்க்கலாம், 8வது ஃபெயிலாக உடனே உங்களுக்கு வேலை தயார் அப்படின்னு போலியான வேலை வாய்ப்பை அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி போலியான ஜாப் கொடுக்குறவங்களோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்கள்கிட்ட இருக்க பணத்தை பறிக்கிறதுக்காக இருக்கும், இல்லைன்னா உங்களை வச்சு அவங்களோட இணையதள பக்கத்தையோ அவங்க யூடியூப் பக்கத்தையோ பெருக்கிக் கொள்கிறதா தான் இருக்கும். இந்த மாதிரி போலியான ஏஜென்சிஸ்கிட்ட மக்கள் ஏமாறுறது சகஜ நிலைக்கு ஆயிடுச்சு. சமீபத்தில் வேலைக்கு ஆட்களை தேர்வு செய்கிற ஹெச்ஆர் மேனேஜர் போஸ்டிங்கில் இருக்கிற ஒரு 1000 பேர்கிட்ட ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல அவங்க சொன்ன விஷயம் மிக ஆச்சரியமான விஷயம். ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை அவங்க வெளியிட்டதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 30 நாள்லேருந்து 60 நாள் வரையும் அந்த வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கான ரெஸ்பான்ஸும் அவங்க எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட 45 நாளில் அந்த போஸ்டிங்கை அவங்க ஃபில்லும் பண்ணிடுவாங்க. இந்த ஜாப்பு ஃபில் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு அப்புறமும் இதோட நோட்டிஃபிகேஷனை யாரோ ஒரு ஆள், அடையாளம் தெரியாத நபர் இதை திருடி அந்த வேலைவாய்ப்பு புதுசாக இருக்கிறதா அலௌன்ஸ் பண்ணி அவங்களோட யூடியூப் சேனல்லையோ இல்லை டெலகிராம் சேனல்லையோ டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. அதை நம்பி பல மக்கள் அதுக்கு அப்ளை பண்ணிவிட்டு நேராக ஹெச்ஆருக்கு கால் பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு உண்மை தெரிய வருது, அது ஒரு போலியான ஜாப் நோட்டிஃபிகேஷன்னு.
அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் இணையதளத்தில் என்ட்ரன்ஸ் ஃபீஸ், எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு சொல்லி கட்டி ஏமாந்தவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. யூடியூப்பில் வியூஸ்க்காக இந்த மாதிரி போலியான வேலைவாய்ப்புகளை அலௌன்ஸ் பண்ணுறவங்களையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி போலியான வேலைவாய்ப்பிலிருந்து தப்பிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அது எப்படின்னா, ஒரு வேலைவாய்ப்பு விண்ணப்பம் செய்கிறீங்கன்னா அந்த போஸ்ட்டு எந்த தேதியில் போடப்பட்டது அப்படின்றத முதல்ல கவனிக்கணும். அந்த வேலையை அலௌன்ஸ் பண்ணவங்களோட வெப்சைட் அட்ரஸ் கண்டிப்பாக அதில் கொடுத்துருப்பாங்க. டைரெக்டாக அந்த வெப்சைட் அட்ரஸ்க்குள்ளே போய் இதே மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் அவங்க அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்களான்னு முதல்ல செக் பண்ணணும். சப்போஸ் அவங்க அலௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் ஹெச்ஆர் நம்பரோ இல்லை அவங்க ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஜாப் இருக்கா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுறது தான் சேஃப்டி. எல்லா கம்பெனிஸ்லேயும் இப்படி என்கொயரி பண்ணிட முடியாது. ஒரு சில கம்பெனிஸில் என்கொயரிக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, ஒரு சில கம்பெனிஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குற யூடியூப் சேனலோ இல்லை டெலிகிராம் சேனலோ இல்லை வாட்ஸ்அப் சேனலோ அதை நடத்துகிறவங்க போலியானவங்களா உண்மையானவங்களான்னு ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இந்த கோஸ்ட் ஜாப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதனால் போலியான விளம்பரங்களை கண்டு ஏமாறாதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you.